நடைமுறை சிக்கல்கள்னு ஒன்று இருக்குது. அவர் அதை எதிர்நோக்குவார். எப்படி வரும்னா, கல் மண் இரவில் வரும், லாரி வரும், மண் கொட்டு வர்றது, கல் கொட்டுறது, டிஸ்டர்பன்ஸ், இது வந்து பேசிக்கலாக வந்துடும். அப்புறம் வேறு எப்படி சொல்கிறது, அதிகார பலத்துலேருந்து வேறு துறைகள் சார்ந்த பிரச்சனைகளும் அவருக்கு வரும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு என்னன்னா, தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் யாருன்னா நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர் நிறைய இருக்குது. இந்த இடத்துல என்ன மாதிரி நரசிம்மரை வைக்கணுன்றது தான் விஷயமே. நீங்கள் முதல்ல வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே கடக்கால் பூஜை, பூமி பூஜைலாம் போடும்போதே ஒரு வாட்ச்மேன் ஷெட் போடுவீங்க. வாட்ச்மேன் ஷெட், அது வாட்ச்மேன் ஷெட்டு போடுறது வடகிழக்கில் தயவு செய்து போட்டுறாதீங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, அந்த இடத்துல தான் போடணும். அங்கே போடும்போதே, பூஜைலாம் போடும்போது நரசிம்மரை கரெக்டாக சுவாதி அன்னைக்கு நரசிம்மர் படத்தை வாங்கி நரசிம்மர் கோயில் பக்கத்தில் இருந்தால் அவர் பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த படத்தை அஞ்சு தலை நாகம் மாதிரி இருக்கும், மேலே பாம்பு உள்ள மாதிரி இருக்கும் நரசிம்மர், அந்த படத்தை வாங்கி அந்த வாட்ச்மேன் ஷெட்டில் விசிபிலிட்டி ரோடு பார்க்குற மாதிரி ஒரு 6 அடி ரோடை பார்க்குற மாதிரி வச்சுட்டு உங்கள் வேலையை நீங்கள் ஆரம்பிங்க. அவர் பார்த்துப்பார். எப்படியாப்பட்ட சத்ரு சம்காரமும் கடன் பிரச்சனை பண பிரச்சனை எல்லாம் அவர் பார்த்துப்பார்.